சரி பொண்டாட்டி நில்லு.
ஐயோ கூப்பிடுறாரே, இவரை இப்போ எப்படி சமாளிக்கிறது? அது எதுக்கு கூப்பிடுறீங்க? நான் உங்க மேல கோவமா இருக்கேன்.
ஏய் கோவமா இருக்கியா? நேத்தே சமாதானம் ஆயாச்சுடி.
இல்ல இல்ல, நான் கோவமா தான் இருக்கேன். நீங்க பண்ண துரோகத்தை என்னால மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது.
ஏய் காமெடி பீஸு, இங்க வா.
அச்சோ என்ன பண்றது? சமாளிப்போம். நான்லாம் வர முடியாது, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
சின்ன வேலை
அது எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும்?
இவளா? ச்சே, இந்த டாக்டர் வேற இப்படி சொல்லிட்டாங்க. என்ன வாய், வாயிலே அடிக்கணும். இங்க பாத்தியா, என் கை பிடிக்குள்ளதான் இருக்க. இப்படி இருந்துட்டு இவ்வளவு வாய் காமிக்கிறல. கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணு. காலையில இப்படி மினுக்கிட்டு எங்க போற?
மினிக்கிட்டு போறேனா? ஹலோ, நான் ஒன்றும் மினிக்கிட்டு போல, எப்போ மாதிரி தான் போறேன்.
சரி வீடு, எங்க போற? பேசாம என் கூட ஆபீஸ் வா.
அதான் இப்போ ஆஃபீஸ்க்கு நீங்க வந்துட்டீங்களே, வேற நான் எதுக்கு? நான்லாம் வரல.
வேற எங்க போறதா ஐடியா மேடம்க்கு?
நான் எங்கேயும் போல, சும்மா வெளியில அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரலான்னு போறேன்.
என் கூட வா, நான் நல்லா சுத்தி காமிக்கிறேன்.
ஹலோ, நீங்க ஃபர்ஸ்ட் யார் எனக்கு டைவர்ஸ் பேப்பர்ல சைன் வாங்கிட்டு இன்னைக்கு பெரிய நல்ல ஒரு மாதிரி வந்து பேசுறீங்களா?
அடியே பைத்தியக்காரி, டைவர்ஸ் பேப்பர்ல தான் சைன் வாங்கிட்டேன்ல. என் தாலியை கலத்தி என்கிட்ட தந்துருன்னு கேட்டேன்ல, தந்திருக்க வேண்டியது தானே? ஃபர்ஸ்ட் என் கண்ணை பார்த்து பேசுடி. அதுக்கு உனக்கு பயம். எங்க விழுந்துருவியோன்னு.
ஆமா, இவர் பெரிய மன்மதன். இவரை பார்த்தோன்னே இவர் கண் அசைவுலயே நாங்க விழுந்துருவோம். மித்ரன், இப்ப நீங்களா கையெடுக்கிறீங்களா இல்ல?
எடுக்க முடியாது. எங்க என் கையா அசைச்சு பாரு பார்க்கலாம்.
ஐயோ என்ன விடுங்க, டைம் ஆகுது, அண்ணா வேற வந்திருப்பாங்க. ஐயோ கோவத்துல வார்த்தையை விட்டுட்டேடி. செத்த நீ இன்னைக்கு செத்த.
ஏய் உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாது. ஏய் நான் சொல்ல சொல்ல கேட்காம அவனோட ஆபீஸ்க்கு மட்டும் நீ போன இந்த ஆதியோட இன்னொரு ஃபேஸையும் நீ பாப்ப.
அது நான் அங்க போல, நான் நகுல அண்ணாவை பார்க்க போறேன்.
ஏய் எவனா இருந்தாலும் சரிதாண்டி. என்ன உன் கூட பிறந்தானுங்களா? ஒரு வாட்டி பட்டது உனக்கு பத்தாது. அவன் அண்ணன்னு சொல்ல உனக்கு அசிங்கமா இல்ல? எவங்கிட்டயோ கொண்டு போய் உன்னை வித்துட்டு போயிட்டான், மறுபடியும் அவனை நீ நம்புற? ஏய் எப்படி வேணாலும் போன்னு விட்டுட்டு போக, நீ ஒன்றும் எவ்வளவு ஒருத்தி இல்ல. என் பொண்டாட்டி. இந்த ஆதிக்குன்னு சொசைட்டில ஒரு பெரிய மரியாதையே இருக்கு. புரிஞ்சு நடந்துக்கோ.
எதுக்கு நீங்க இப்படி டைட்டா பிடிக்கிறீங்க? கை வலிக்குது.
புடிக்கிறதோட விட்டேன்னு நினைச்சு சந்தோஷப்படு. இந்த ஆதி மட்டும் பழைய ஆதியா இருந்திருந்தான் சின்னரம் என்னவோ நடந்திருக்கும். என்ன புரிஞ்சுதா?
மித்ரன்.
சொல்லு என்ன?
அதுல ஷேர்ஸ் எல்லாம் மொத்தமாவே டவுன் ஆயிருக்கு. அதை எப்படி மேனேஜ் பண்றதுனே தெரியலையாம். அதுக்காக தான் என்ன கூப்பிட்டுருக்காங்க. மற்றபடி தமிழனா ரொம்பவும் திருந்திட்டாங்க.
ஏய் பொண்டாட்டி, நான் கோவப்படுறேன்னு நினைக்காதடி. இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. அவன் எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன? அவன் பண்ண பாவத்துக்கெல்லாம் அனுபவிக்கிறான்னு நினைச்சிட்டு போயிட்டே இருக்கணும்.
மித்ரன், அது இல்ல, ஒருத்தங்க எவ்வளவுதான் தப்பு பண்ணிட்டு அதுக்கப்புறமா திருந்திட்டு நம்மகிட்டே ஒரு ஹெல்ப்னு கேட்கும்போது எப்படி பண்ணாம இருக்கிறது? அதுலயும் அவன் என்ன தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிடும்போது அப்படியே கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம என்னை நம்பி என்கிட்ட ஒரு ஹெல்ப்னு கேட்டுட்டான். என்னால என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்க. கொஞ்ச நாள் ஒரு 10-15 டேஸ் மட்டும் நான் கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கமே போக மாட்டேன் மித்ரன்.
சே வேணாம் வேணான்னு சொன்னா வேணாம். அதையும் மீறி நான் போக தான் செய்வேன்னு நீ போனா என்ன மறந்துரு.
இதான் உங்க முடிவா?
ஆமா.
அப்படின்னா நானும் என்னோட முடிவை சொல்லிடுறேன். இந்த ஒரு வாட்டியும் நான் தமிழனாக்கு சப்போர்ட் பண்ண தான் செய்வேன். இதுக்கப்புறமா நீங்க சொன்ன மாதிரி நான் அவன்கிட்ட பேசக்கூட மாட்டேன். அவன் ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்கான். இந்த டைம்ல என்னோட சப்போர்ட் அவனுக்கு கண்டிப்பா தேவை.
சே, அவனுக்காக என்னையே தூக்கி எறிகிறல்ல?
மித்ரன், என்னை மன்னிச்சுக்கோங்க.
ஏண்டி இந்த உலகத்துல வேற யாருமே இல்லையா அவனுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு? நீ தான் கிடைச்சியா? மரியாதையா என் கூட ஆஃபீஸ்க்கு வா.
வர முடியாது.
சரி, நீ மேரேஜ் ஆன பொண்ணு தானே? நெத்தியில ஒரு குங்குமம் இல்ல, கழுத்துல ஒரு தாலி இல்ல, எல்லாம் மறைச்சு வச்சுட்டு அப்படி என்ன தாண்டி பண்ணிட்டு இருக்க?
எனக்கு அதெல்லாம் வேணான்னு அர்த்தம்.
வேணான்னு அர்த்தம்னா நான் செத்து போயிட்டேனா?
மித்ரன், வாயை மூடுங்க, என்ன பேசுறீங்க?
எதுக்கு எதுக்கு டென்ஷன் ஆகுற? பேசாம நான் செத்தே போயிட்டேன். நீ பண்றதெல்லாம் பாக்குறதுக்கு நான் இருக்க மாட்டேன்ல. இந்த அளவுக்கு நான் இறங்கி எவன்கிட்டயும் பேசினதில்ல. என் பொண்டாட்டி நீ, நான் சொல்ற எதையும் கேட்கறது இல்ல. உன் மேல உயிரே வச்சிருக்கேன்டி, என்னையே ஒன்னா வெறுக்க வச்சிடாத.
ஐயோ, இப்போ என்ன பண்றது? பேசாம தமிழனா ஆபீஸ்க்கே போயிடலாமா? போவோம். மித்ரன் கிட்ட ரெண்டாவது வந்து கூட பேசிக்கலாம். எப்படியாவது இவரை சமாளிச்சுக்கலாம்.
என்ன மௌன விரதமா?
இல்ல,
நான் வேணா கொஞ்சம் அந்த சைடா போட்டுமா, நீ பேசு.
அது எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஓ வெக்கமா? அது எப்படி எல்லார்கிட்டயும் ஜாலியா பேசுற, என்ன பார்த்த உடனே மட்டும் இந்த வெக்கம் எங்க இருந்து தான் வருதுன்னு தெரியல. இன்னும் 1 வீக்ல நமக்கு மேரேஜ், அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
ம்.
இருக்கு.
இருக்கட்டும், அதாவது ஞாபகம் இருக்கட்டும்.
ஐயோ தள்ளி போங்க, எதுக்கு பக்கத்துல வரீங்க?
அம்மா தாய், நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு என்னவோ நீ சரிப்பட்டு வருவேனே தோணலை.
எதுக்கு எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்?
எதுக்குமே தான். ஏ யாழினி, உனக்கு என்ன பிடிச்சிருக்குல?
அப்பா அம்மா சொன்னா எனக்கும் ஓகே தான்.
என்னது, அப்பா அம்மா சொன்னா ஓகேவா? அப்போ உனக்கு?
எனக்கும் தான்.
எவ்வளோ பெரிய கொலைக்காரனை வேற எதிர்த்து நின்று வேண்டி. ஆனா உன்னோட இந்த வெக்கத்தை மட்டும் என்னால மேனேஜ் பண்ணவே முடியல. சரி அதை விடு, எனக்கு உன்கிட்ட வர்ஷினியை பத்தி கொஞ்சம் பேசணும்.
வர்ஷிமாவை பத்தியா? அவளை பத்தி என்ன? அவ இப்ப நல்லா தானே இருக்கா?
அவளுக்கு இப்ப கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சிருக்கான், அதான் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணணும். நீயும் வரியா?
என்ன உளறீங்க? வர்ஷி குட்டிக்கு என்னாச்சு?
இரு இரு, பயப்படாத. அவ முன்னாடி மாதிரி இல்ல. ஆதி ரொம்பவும் ஃபீல் பண்றான். ஏன்னு தெரியல, இப்ப வர வர கொஞ்சம் கூட ஆதிய ரெஸ்பெக்ட் பண்ணவே மாட்டேங்கிறான்.
பின்ன ஆதி என்ன பண்ண காரியத்தை உடனே மறந்துடுவாளா என்ன?
சே, உன் ஃப்ரெண்டுக்கு தான் ஓ சப்போர்ட் இல்ல?
ஆமா, நீங்களும் உங்க ஃப்ரெண்டுக்கு தானே சப்போர்ட் பண்றீங்க.
சே லூசு, நான் ஃப்ரெண்டுக்குன்னு சப்போர்ட் பண்ணலடி, அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கைக்கு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
வர்ஷியோட மனசுல ஆதி அண்ணா தான் இருக்காங்க, அது எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
தெரிஞ்சு என்ன பண்ண, ஓ இந்த மாதிரி மரமண்ட மாதிரி தானே இருக்கா அவளும்.
நீங்க என்ன சொல்றீங்க?
உண்மையதான் சொல்றேன். இந்த மாதிரி உன் ஃப்ரெண்டு விலக்கி வச்சுட்டே இருந்தான்னா லாஸ்ட்ல தனி மரமா தான் நிப்பா. ஆதியும் எந்த அளவுக்கு தான் இறங்கி போவான். இவ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கே இரிட்டேட் ஆகுது. அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், அவனுக்கு இருக்கிற டென்ஷன்ல இதெல்லாம் நினைக்கும் போது அவனுக்கு எவ்வளோ கடுப்பாகும்.
தப்பு பண்ணும்போது தெரியலல்ல, இப்போ அவரும் அனுபவிக்கட்டும்.
என்ன சொல்ற நீ? என்ன தப்பு பண்ணிட்டான்? அவங்க அப்பாக்காக சின்னதா ஒரு பொய் சொல்லிட்டான். இது என்ன அவ்வளோ பெரிய தப்பா?
சின்னதா ஒரு பொய்யா? அவர் விட்டுட்டு வந்த அந்த 2 மாசமும் அவ எவ்வளவு துடிச்சு போயிருப்பா.
ஓ, அதுக்காக இவங்க இப்போ ரிவெஞ்சா?
அப்படியெல்லாம் சொல்ல வரல, அவ மனசுல இருந்து இன்னும் அதை மறக்கலன்னு நினைக்கிறேன்.
உனக்கு ஒன்று தெரியுமா, அந்த தமிழோட கம்பெனிக்கு ஜாபுக்கு போறாளாம்.
தமிழோட கம்பெனிக்கா? என்ன சொல்றீங்க?
ஆமா, ஆதி எனக்கு கால் பண்ணான். ஆனா என்ன பார்க்க வரதா சொல்லியிருக்கா.
எதுக்கு இப்படி போய் சொல்லியிருக்கா? அவன் கூட எதுக்கு இவ ஜாப்க்கு போறா? அவன் எவ்வளவு பெரிய மோசமானவன்.
ஆதி ரொம்பவும் கோவத்துல இருக்கான். ஒருவேளை உன் ஃப்ரெண்டு மட்டும் அவனோட கம்பெனிக்கு போயிட்டா அவங்களோட பிரிவு நிரந்தரமாயிரும்.
ஐயோ என்னங்க சொல்றீங்க? எனக்கு ரொம்பவும் பயமா இருக்கு.
உண்மையதான் சொல்றேன். ஆதி ஆல்ரெடி ரொம்பவே ட்ரிங்க் பண்ணியாச்சு. இனிமே நான் சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்கிறான்.
அதனால தான் நான் உன்னை பார்க்க வந்தேன். அவகிட்ட நீ தான் இதை எடுத்து சொல்லணும். அவளும் ஆதி மேல உயிரா இருக்கான்னு எனக்கும் தெரியும். ஆனா அதையும் மீறி அவங்க பிரிஞ்சிடக்கூடாதுல்ல. நாம ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்து கண்டிப்பா அவங்கள சேர்த்து வைக்கணும் யாழினி. சின்ன வயசுல இருந்தே ஆதியோட ஃபேஸ்ல நான் எந்தவித சந்தோஷத்தையும் பார்த்ததே இல்லை. வர்ஷினி வந்ததுக்கு அப்புறமா தான் அவனோட லைஃப் டோட்டலா சேஞ்ச் ஆச்சு. அந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுத்த அவளே இந்த அளவுக்கு கஷ்டத்தையும் கொடுப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஒரு குற்றவாளிக்கு கூட அவன் பண்ண தப்பு ஏதோ ஒரு ரீசனுக்காக இருந்துச்சுன்னா அவனோட தண்டனையை கண்டிப்பா குறைக்கிறாங்க. ஆனா ஆதி அவனோட குற்றத்தை எதுக்காக அவன் பண்ணாங்கிறத நிரூபிச்ச அப்புறம் கூட அவன் மன்னிக்க மாட்டேன்னு இருந்தா இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு பேர் தான் பிடிவாதம். எந்த விஷயத்துக்கும் லைஃப்ல மருந்து இருக்கு, ஆனா இந்த பிடிவாதத்துக்கு மருந்தே இல்லை.
நானும் மிருதுளாவும் அவகிட்ட எவ்வளோ பேசி பார்த்துட்டோம். ஆனா அவ முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ ரொம்பவே மாறிட்டா. ரொம்பவும் அடமண்டா இருக்கா.
அதுக்கு ரீசன் அதுவும் ஆதி கொடுத்த இடம் தான். ஆதிக்கு அவ மேல இருந்த காதல். நீயே சொல்லு, ஆதி கிட்ட வர்றதுக்கு முன்னாடி அவ எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தா அவங்க சித்திக்கிட்ட. என்னதான் ஆதி ஸ்டார்டிங்ல அவளை கஷ்டப்படுத்தி இருந்தாலும் அதுக்கப்புறமா எவ்வளவு ஹாப்பியா வச்சிருந்தான். நம்ம எல்லாரும் கூட அதை பார்த்துட்டு தானே இருந்தோம். எனக்கு ஒன்றும் வர்ஷினி மேல எந்த கோவம் இல்லை. அவளும் என் மேல அண்ணா அண்ணான்னு உயிரா தான் இருக்கா. நானும் அவளை என் கூட பிறக்காத தங்கச்சியா தான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனாலும் நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல. ஒரே விஷயத்துக்காக ஒருத்தனை எத்தனை வாட்டி தான் தண்டிக்கிறது? ஆதி பண்ணது தப்புன்னா இப்போ வர்ஷினி பண்றது மட்டும் என்ன நியாயமா? தமிழ் கம்பெனிக்கு அவ போகவே கூடாது. நீ தான் எப்படியாவது தடுக்கணும். அது மட்டும் இல்லாம இப்படியே பிடிவாதம் பிடிச்சிட்டு இருந்தானா நானே ஆதிக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்.
என்னது, ஆதி அண்ணாக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா? ஆதி அண்ணா உங்ககிட்ட கேட்டாங்களா?
கேக்காட்டியும் ஒரு வயசு பையனோட ஆதங்கம் இன்னொரு வயசு பையனுக்கு தானே புரியும். இங்க ஏதோ கருகிற மாதிரி இருக்கு.
ஹலோ ஹலோ ஹலோ, சும்மா பண்ணாதீங்க.
அப்புறம்
இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன குரல்ல ஏதோ ஊசி குத்துன மாதிரி இருக்கு.
ஐயோ ஏண்டி நீ வேற, ஒரு ரொமான்ஸ் கூட பண்ண விட மாட்டேங்கிற.
இதுக்கு பேரா ரொமான்ஸு?
இல்லையா பின்ன, நான் ஒரு 90s kid, எனக்கு இதுவே கொஞ்சம் ஓவரா தான் தெரியுது.
ஐயோ பக்கத்துல வராதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
Yazhini, I love you.
நானும்.
உடையென எடுத்து என்னை உடுத்து நூலாடை கொடிமலர் இடையினை உறுத்து நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்ற கையில் எனக்கு காய்ச்சல்.
மினி அழாதம்மா ப்ளீஸ். உனக்காக நாங்கள் எல்லாரும் இருக்கோம். அப்பா உன் கூடயே தான் இருப்பாரு. இங்க பாரு, எத்தனை நாளைக்கு தான் இப்படி அழுதுட்டே இருப்ப.
என்னால முடியல ரித்திக். எனக்கு இருந்த ஒரே ஆறுதல் என் அப்பா தான். அவரும் என்னை விட்டு போயிட்டாரு. நான் சந்தோஷமா வாழறத பார்க்கணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டாரு, ஆனா அவரால் முடியல.
Minima please calm down.
இல்ல ரித்திக், எனக்கு இந்த உலகத்துல வாழுறதுக்கே பிடிக்கல. கருப்பா பிறந்தது என்னோட தப்பா? அந்த ஒரே ரீசனுக்காக எல்லா இடத்துலயும் என்ன வெறுக்கிறாங்க. ஒரு இன்டர்வியூக்கு போனா கூட அங்க கூட எனக்கு அங்கீகாரமே இல்லடா.
ஹே, வாயை மூடு, என்ன பேசிட்டு இருக்க? இப்போ அழுகை நிறுத்துறியா? மினிமா ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு. இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் நான் ஊர்ல இல்லாத டைம் பார்த்து இப்படியெல்லாம் நடந்திருக்கு. உன்னோட ரொம்பவும் பெரிய கஷ்டமான சுச்சுவேஷன்ல உன் கூட நிக்க முடியலேன்னு எனக்கு ரொம்பவும் கஷ்டமா இருக்குடா.
நடிப்ப பாரு. ரித்திக், உன்னை பத்தி நல்லா தெரியும்டா எனக்கு. இருந்தாலும் இந்த சாருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். அன்னைக்கு என் கூட இவர் மட்டும் இல்லைன்னா நான் அப்பா கூடவே போயிருப்பேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். அவ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனா அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது.
எனக்கு இருக்குப்பா thanks எல்லாம். நான் என்னோட கடமையை தான் செஞ்சேன்.
அந்த சுச்சுவேஷன்ல நீங்க மட்டும் அவ கூட இல்லைன்னா அவளோட நிலைமை என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியல. நான் உங்களுக்கு ரொம்பவும் கடமைப்பட்டிருக்கேன். அவளுக்கு அவங்க அப்பாவையும் என்னையும் விட்டா வேற உலகமே இல்லை.
பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் இவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்கும்போது நமக்கும் கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்கு. பாத்தியாடா தமிழ், இவங்களுக்குள்ள வேற ஏதோ ஒரு லிங்க் இருக்கு. அதுக்கு இவங்களே ஃப்ரெண்ட்ஷிப்னு நேம் வச்சுக்கிறாங்க. ஒரு வயசு பையனும் பொண்ணும் எப்படிடா ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியும்?
அண்ணி.
சரி சரி, இதை நம்ம அப்புறம் பேசிக்கலாம்.
சரிங்க சார், நான் இவளை என் வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடுறேன்.
என்னப்பா சொல்ற நீ?
இல்லை சார், நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. என்னை விட என் அப்பா அம்மாக்கு இவளை ரொம்பவே பிடிக்கும். இவளை எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் என்னோட வீட்டுக்கே கூட்டிட்டு போறேன். அது மட்டும் இல்லாம இவளை எப்படி தனியா விட முடியும்? நடந்தது எதுவுமே என் அப்பா அம்மாக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா கட்டாயப்படுத்தியாவது வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க. அம்மா அப்பா இவளை அம்முன்னு தான் கூப்பிடவே செய்வாங்க.
நல்லது தம்பி. ஆனா ஒரு 10 நாளைக்கு இவ இங்கேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நானே கூட்டிட்டு வந்து விட்டுடுறேனே.
ஆமா ரித்திக், எனக்காக இல்லைனாலும் சாருக்காகவாது கண்டிப்பா நான் இங்க இருக்கணும். உனக்கு ஒண்ணு தெரியுமா, கிராமத்துல இருக்க மாதிரியே இங்க ஒரு மண் வீடு எனக்காக கட்டி வச்சிருக்காருடா. என் கூட வாயேன், நான் காட்டுறேன்.
ஹீர்மினி சார், ரொம்ப நன்றி. நீங்க சொல்ற மாதிரியே இருக்கட்டும். இவ்வளோ சொந்தங்கள் அம்முக்கு கிடைப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. யாருமே இல்லாத அனாதை மாதிரி ஆயிர்வாளோன்னு ரொம்ப பயந்தேன். ஆனா இப்ப எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் கிளம்புறேன். மினியை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ம் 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 சரி சரி, கிளம்புங்க. கொஞ்சம் விட்டா இவனும் சாப்பிட்டுட்டு இங்கேயே செட்டில் ஆயிடுவான் போல. மூஞ்சியும் முகரக்கட்டையும் அவளுக்கு மூஞ்சி மாதிரி தான் இவனுக்கும் கறி கூட்டம் மாதிரி இருக்கு. எங்க இருந்து தான் இதுங்கெல்லாம் வருதுன்னே தெரியல.
ஏய் மினி, வந்ததுல இருந்து ஒரே அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா தான் இருக்கு. நீ எப்படி இந்த வீட்டுக்கு வந்த? அன்னைக்கு ஐஸ்கிரீம் வேற சாப்பிடாம ஓடி போனானே, அவன் கூட இந்த வீட்டுல தான் இருக்கான். அவனோட பேர் என்ன?
தமிழ்.
பொய் சொல்லாம உண்மையை சொல்லு. இந்த வீட்டுல இருக்க உனக்கு நிஜமாவே பிடிச்சிருக்கா?
பிடிக்கல ரித்திக்.
ஏய், அப்ப எதுக்கு இங்க இருக்க? கிளம்பு. எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
அந்த சார்க்காக தான் ரித்திக்.
ஏய் மினி, வந்ததுல இருந்து நானும் உன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். அவருக்காக மட்டும்தானா?
ரித்திக், தயவு செஞ்சு என்கிட்ட எதுவும் கேட்காத.
தேவையில்லாம மனசுக்குள்ள எந்த ஆசையும் வளர்த்துக்காத. அதுக்கப்புறம் வலிக்கும் போது என்ன தேடி வந்தாலும் ஏற்பட்ட வலிக்கு என்னால மறந்து போடவே முடியாது.
டேய் ரித்திக், நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய், நான் உன்னோட ஃப்ரெண்டு. இதை கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு குழந்தை இல்லை. உன் கண்ணு என்கிட்ட பொய் சொல்லுது.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் சொன்ன மாதிரி கரெக்டாக 10 நாள் கழிச்சு என்னோட வீட்டுக்கே போயிடுவேன்.
அப்போ என்னோட வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்றியா?
நீ புரியாம பேசாத ரித்திக். உனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலை. நான் உன் கூட வந்து உன்னோட வீட்டில் இருந்தா ஊர்ல இருக்க எல்லாரும் தப்பா பேசுவாங்க. அது உன்னோட லைஃப்க்கு தான் கஷ்டமாயிடும்.
ஓ, இவ்வளவுதான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் இல்ல? ஊர்ல இருக்க எவனோ ஏதோ பேச போறான்னு நீ என்னை விட்டுட்டு போறல்ல?
அப்படியெல்லாம் இல்லை ரித்திக்.
எப்படியே இருக்கட்டும், இதை பத்தி இனிமே பேச வேணாம். 10 நாளைக்கு அப்புறமா நான் உன்னை வந்து கூட்டிட்டு போறேன். நேரம் கிடைக்கும்போது நீ ஏன் என்ன வந்து கடையில பார்த்துட்டு போ.
ரித்திக், என்ன இதெல்லாம் வேணாம் எனக்கு.
ஏய், நான் உனக்கு யாரோ ஆயிட்டேன்ல. ஏதோ ஒரு வீட்டுல இருக்க, செலவுக்கு என்ன பண்ணுவ? அவங்க கிட்ட போய் கேட்பியா? மரியாதையா வாங்கிக்கோ, என்னை கோவப்பட வைக்காத. மினிமா, ஆனாலும் இந்த சுச்சுவேஷன்ல உன்னை இங்க விட்டுட்டு போக எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த ஐயாவோட மூஞ்சியை தவிர வேற யாருமே உன்னை நல்லா பார்த்துப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. இருந்தாலும் உனக்காக ஒரு 10 நாளுக்கு அப்புறமா நான் கூப்பிட வரேன். நான் சொன்னதை நீ மைண்ட்ல வச்சுக்கோ.
ம் சரி ரித்திக், நீ கிளம்பு. ஹாய் ரித்திக்.
ஹே, யாரு?
ஹாய் மீலா, தாத்தா ஹரிச்சந்திரனோட பேத்தி.
ம், சரி சரி, எதுக்காக கூப்பிட்டீங்க?
இப்பதான் வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க?
என்னோட ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன். வந்த வேலை முடிஞ்சிச்சு, அதான் கிளம்பிட்டேன்.
அவ எல்லாம் ஒரு ஆளா? நாம காஃபி குடிக்க வெளியில போலாமா?
இல்லை சிஸ்டர், எனக்கு இதுல விருப்பம் இல்லை.
என்ன சிஸ்டரா? என்னை இது வரைக்கும் யாரும் சிஸ்டர்னு கூப்பிட்டதே இல்லை.
உன்னோட சித்தப்பாக்கு என்ன வயசு இருக்கும்?
எந்த சித்தப்பாவை கேட்குறீங்க?
ம், தமிழ் சித்தப்பா.
அவருக்கு அடுத்த மாசம் வந்தா 27 முடிஞ்சு 28 தொடங்கும். ஏன் கேட்குறீங்க?
அவரை விட ஒரு வயசு பெரியவனா. போய் பாடத்தை ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு.
உனக்கு எவ்வளோ திமிரு! நான் தான் பிடிக்காதவங்களெல்லாம் அவாய்ட் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் டைம் என்னையும் அவாய்ட் பண்ணிட்டு போறியா? கூடிய சீக்கிரமே நான் யாருன்னு உனக்கு காமிக்கிறேன்.
தங்கச்சிமா, ஆதி சார் கிட்ட சொல்லிட்டு தானே வந்த?
சொன்னேன்னா, ஆனா அவர் ஏத்துக்க மாட்டேங்கிறாரு.
It's okay Varshini, வேணாம், நானே பார்த்துப்பேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எஃபோர்ட் போட்டு பார்த்துக்கிறேன். என்னால் உனக்கு ஏதாவது கஷ்டம் வர வேணாம். ஆல்ரெடி நீயே ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட. ஆதி சாரால என்னை நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு நான் உன்னை கஷ்டப்படுத்தியிருக்கேன்.
அதை நான் அவருக்கு எவ்வளவோ பேசி புரிய வச்சு பார்த்தேன்னா, ஆனா அவர் தான் நம்பவே மாட்டேங்கிறாரு. நீங்க வாங்க, நாம கிளம்பலாம்.
ஆனா அவருக்கு தெரிஞ்சா?
அதெல்லாம் நான் சமாளிச்சுப்பேன். ஒரு 2 நாள் கோவமா இருப்பாரு, அப்புறமா அவரே சரியாயிருவாரு.
ஹே தங்கச்சிமா, என்னாச்சு? என்ன தங்கச்சிமா, நீ பார்த்து வரக்கூடாது.
சாரிண்ணா, சாரி, கால் தடுக்கி விழுந்துட்டேன்.
It's okay.
ஏ வர்ஷிமா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். சொல்லு யாழு, என்கிட்ட பேச உனக்கு என்ன தயக்கம்? தயக்கம்லாம் ஒன்றும் இல்லை. நீ ஆதி அண்ணாவை இன்னும் மன்னிக்கலையா? அப்படியெல்லாம் இல்லடி, நான் அதெல்லாம் எப்போ மறந்துட்டேன். ஆனாலும் அவர்கிட்ட சும்மா ஒரு ஃபன்காக அப்பப்போ அதை சொல்லிட்டேன். சரி வர்ஷிமா, மனுஷங்க எப்பவுமே ஒரே மாதிரியே இருக்க மாட்டாங்க. எல்லா விஷயத்தையும் விளையாட்டாவே எடுக்க மாட்டாங்க. என்னடி சொல்ல வர? இன்னைக்கு காலையில கூட அவர்கிட்ட நல்லா தானே பேசிட்டு வந்தேன். காலையில நல்லா தான் பேசிட்டு வந்த, ஆனா எங்க போறேன்னு சொல்லிட்டு வந்த? அது உன் கூட எப்பவுமே அட்வைஸ் பண்றதுக்கு நான் இருப்பேனான்னு தெரியல. ஆனா நீயுமே வாழ்க்கைய புரிஞ்சுக்கணும். மேரேஜ் ஆகி இதுக்கப்புறம் எப்படிலாம் இருக்கணும்னு நீனே யோசிச்சு தாண்டி பண்ணணும். அந்த தமிழ் உனக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணான். அன்னைக்கு ஆதி அண்ணா மட்டும் வரலனா உன்னை யார் காப்பாத்திருப்பாங்க? இந்நேரம் நீ இல்லாமலே போயிருப்ப. அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிற உன்னோட எண்ணத்தை நான் தப்புன்னு சொல்ல வரல. ஆனால் அதை யார் யாருக்கு தான் பண்ணணும்னு இருக்கு. அதை விட முக்கியமாக நாம் கூட இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்களோ அதையும் நம்ம கொஞ்சம் கேட்கணும். ஏன்னா கடைசியில் அவங்க மட்டும்தான் நமக்காக நிற்பாங்க. நீ சொல்கிறது எனக்கு நல்லா புரியுது யாழுமா. ஆனால் நான் ஒன்றும் அங்கே ஜாப்க்காகலாம் போகலடி. ஒரு 10 டேஸ் சப்போர்ட்டாக இருந்துட்டு வரேன்னு தான் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ் அண்ணாவோட அம்மா கூட ரீசெண்டாக தான் இறந்தாங்க. எனக்கு இதை நினைக்கும் போதே சிரிப்பாக தாண்டி வருது. இவ்வளோ நாள் பண்ணவங்கிட்ட நீ இன்னும் பேசிகிட்டு இருக்கல, நீ பேசுறது உனக்கே நியாயமாக தெரியுதா? இதெல்லாம் பார்த்துட்டு அந்த ஆதி அண்ணா எப்படி கோவப்படாமல் இருப்பாங்க? ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன்டி, ஆதி அண்ணாக்கு மேலே ரொம்ப பொசசிவ், அது உனக்கே தெரியும்ல. தமிழ் நிஜமாவே திருந்தி அவனுக்கு நீ இந்த ஹெல்ப் பண்ணுறதா இருந்தாலுமே அவரால் இதை ஏற்றுக்கவே முடியாது. ஒரேடியாக ஒன்று வெறுக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. எப்படி உடஞ்ச கண்ணாடியை மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாதோ அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடக்கூடாதுன்னு தான் உன்கிட்ட இந்த அளவு பேசிகிட்டு இருக்கேன். ஷாலுமா, கஷ்டமாக இருக்குடி. ஏ வர்ஷிமா, ஆதி அண்ணா உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்கதா நகுல் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நீ ஆதி அண்ணா கிட்ட கொஞ்சம் பொறுமையாகவே பேசு. சரிடி, இனிமே நான் அவங்க சொல்கிறதையே கேட்குறேன். என்னவோ பண்ணு.
என் பொண்ணு இங்க பணம் இல்லாம நல்ல ஒரு வாழ்க்கை அமையாம எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஆனா அங்க அந்த வர்ஷினி அந்த ஆதி கூட அவ்வளவு சந்தோஷமா இருக்கல்ல. பாக்குறேன்டி, இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் உன்னோட சந்தோஷம் உன்னோட ஆடம்பரம்னு. இந்த சகுந்தலா சக்கரவர்த்தி உன்னை விடவே மாட்டேன்டி. உங்க அம்மா என் வாழ்க்கையை அழிச்ச, நீ என் பொண்ணு வாழ்க்கையை அழிச்சிட்டியா? நீ மட்டும் ஆதி வாழ்க்கையில வரல, நான் எப்படியாவது என் பொண்ணை வச்சு அவனை இந்த வீட்டுக்கு மருமகனா ஆக்கியிருப்பேன். எல்லாத்தையும் கெடுத்துட்டடி. அம்மா வேணாம்மா, நமக்கு இனிமே எந்த பிரச்சனையும் வேணாம். நாம அவளை கஷ்டப்படுத்ததா நினைச்சு எல்லா பாவத்தையும் நாமளே சம்பாதிச்சுக்கிட்டோம். ஏய் பைத்தியக்காரி, ஏன் பொண்ணு மாதிரி பேசுடி. அம்மா, அந்த ஆதிக்கு அவளோட கல்யாணம் முடிஞ்சாச்சு, இனி அவனை பத்தி பேசாத. கல்யாணம் முடிஞ்சாச்சுன்னா என்ன, அவன்கிட்ட இருக்கிற சொத்து உனக்கு தெரியுமாடி? அதுக்குன்னு பிடிக்காதவன் கூட என்ன குப்பை கொட்ட சொல்றியா? அம்மா தயவு செஞ்சு என்னை விட்டுரு. இதுக்கப்புறம் அந்த ஆதியை பத்தியோ வர்ஷினியை பத்தியோ என்கிட்ட பேசாத. ஏய் என்னடி பைத்தியக்காரி மாதிரி உளர்ற? உன் அப்பாவோட பிசினஸ் சரிஞ்சு உனக்கு ஒரு வாழ்க்கையே இல்லாம இருக்குடி. நீ என்னம்மா பேசுற? அதை கூட அந்த ஆதி தான் இப்ப சரி பண்ணியிருக்கான். அவனாலதான் நம்ம இன்னைக்கு சாப்பிட்டுட்டு கூட இருக்கோம். அதாவது உனக்கு ஞாபகம் இருக்கா? அது மட்டும் இல்லடி, அந்த வர்ஷினி அவளை எப்படி தாங்குறான் தெரியுமா? என்னால் அதை பார்க்கவே முடியலடி. இந்த வீட்டுல எப்படி ஒரு அடிமை மாதிரி இருந்தா அங்க போய் மகாராணி மாதிரி இருக்கா. ஆனா என்னோட பொண்ணு நீ மகாராணி மாதிரி இருந்தவ இன்னைக்கு இன்னைக்கு எப்படி இருக்க? அதை நினைக்கும் போது எனக்கு வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுதுடி.
ஏய் பைத்தியக்காரி.
யாரு நான் பைத்தியமா? நீ பைத்தியம். உன் மகங்கிற காரணத்துக்காண்டி தானே அவளுக்கு இந்த அளவு வரைஞ்சு கட்டிட்டு வர.
ஆமாடி, உன் கூட சேர்ந்த அந்த பொண்ணை நானும் எவ்வளவு வெறுத்துட்டேன் தெரியுமா? அவ பட்ட கஷ்டத்துக்கு இப்ப அவ நல்லா இருக்கா, அதையும் கெடுக்கிறதுக்கு கிளம்பிட்டியா?
அவளை பத்தி மட்டுமே யோசிக்கிறியே, இங்க ஒருத்தி இப்படி நின்னுட்டு இருக்காளே வயசாகியும், அது உனக்கு புரியல?
வயசாகியும்னா கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதா? உனக்கு பணம், பணக்காரனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இருக்க, அதனாலதான் இப்படி இருக்கா அவ.
ஒரு வப்பாட்டிக்கு பிறந்த அவளே இவ்வளவு வசதியா வாழும்போது ஏன் பொண்ணுக்கு என்ன குறைச்சல்? அவ ஒரு பிச்சைக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா?
சரி, மரியாதையா பேசுடி, கொன்னே போட்டுருவேன். நான் தாண்டி அவ அம்மாவை ஏமாத்திட்டேன். அவளை ஏமாத்திட்டு உன்ன மாதிரி ஒரு சூனியக்காரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவ இறந்ததுமே அப்பா அம்மா பாசத்துக்காக அந்த மானசா எவ்வளவு ஏங்கியிருப்பா. ஆனா உன்னால ரெண்டு பேரோட பாசமுமே அவளுக்கு கிடைக்காம போயிடுச்சு. இனியாவது அவ ஆதியோட சந்தோஷமா வாழட்டும். அதுக்கு குறுக்க நீ போனன்னு தெரிஞ்சது உன்னை உயிரோடவே சமாதி கட்டிடுவேண்டி.
அதையும் பார்ப்போம் நீ சமாதி கட்டுறத.
போடி, உன்கிட்ட போய் மனச பேசுவானா?
சந்தியா, கிஷோர் இருக்கானா?
இல்ல, அவன் வெளியே போயிருக்கான்.
ஓகே, வந்தானா நான் வந்ததா சொல்லுங்க.
உட்காருங்களேன், இப்ப வந்துருவான்.
சந்தியா, இப்போ நீங்கள் ஒர்க் போகிறது இல்லையா?
இல்ல, கம்பெனில இப்போ வேகன்சி இல்லை, அதனால வேலையில இருந்து தூக்கிட்டாங்க.
ஓ, நீங்கள் வேணா என்னோட கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கிறீங்களா?
உங்களோட கம்பெனிலையா?
ஏன் வேணான்னா ஓகே, உங்களோட இஷ்டம்.
அப்படியெல்லாம் இல்லை, ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஆனால் இப்போ வேணாம், கம்பெனியில் நிறைய பிரச்சனை இருக்குது. அதை கொஞ்சம் சால்வ் பண்ணதுக்கப்புறமா நானே உங்களை கூப்பிட்றேன்.
அப்புறம் வீட்டில் அலைன்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்களே, ஆமாண்ணா ஏதாவது செட் ஆயிடுச்சா என்ன?
அப்படியெல்லாம் இல்லை, பார்த்துட்டு தான் இருக்காங்க.
டேய் தமிழ், நீ எப்பண்டா வந்த?
ஆமாச்சி, இப்போ தான்டா வந்தேன்.
ஏய் சந்தியா, நீ கொஞ்சம் உள்ள போ.
ம்.
என்னடா அந்த வர்ஷினி உன் கம்பெனிக்கு வேற சம்மதிச்சிட்டா போல?
ஆமாடா, ஆனால் என்னால் அவளுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கு.
<laughs> வந்துருமோன்னு ஏன்டா இழுக்கிற? வந்தாச்சு.
என்னடா யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை மச்சி, சும்மாதான்.
அவளை வேணான்னு சொல்லிட போறேன்டா. எனக்கு இருக்கிற கஷ்டத்தை நானே மேனேஜ் பண்ணிக்கிறேன். அவளெல்லாம் உள்ள கூப்பிட்டு அதனால அவங்க லைஃப்ல பிரச்சனை வேணாம். ஆதி ஆல்ரெடி ரொம்ப கோவப்படுறவன், இதனால ஏதாவது பிரச்சனை வரக்கூடாது. அதனால வேணாம்டா, நீ சொன்ன ஐடியாலாம் செட் ஆகாது.
என்னடா நீ இப்படி ஒரேடியா திருந்திட்டா நான்லாம் எங்க போகிறது? வில்லத்தனம் என் பிளட்லயே ஊர்னதுடா, என்னெல்லாம் திருத்தவே முடியாது. ஆல்ரெடி ஒரு தீக்குச்சி அங்க கொளுத்தி போட்டுட்டேன், அது இன்னைக்கு பத்தி எரிய போகுது. சரிடா மச்சி, அப்போ வேணாம் விட்டுரு, எதுக்கு அவளை கம்பல் பண்ற?
டேய், அப்புறம் சந்தியாவை என்னோட கம்பெனிக்கு கூப்பிட்டுருக்கேன். இப்போ ஜாப் இல்லாம தான் இருக்கலாம். நீ என்ன சொல்ற?
நான் எனக்கு ஓகே தான் மச்சி, வரட்டும். வீட்டில் இருந்தாலும் அப்படியே தனியாக தானே இருப்பா.
சரிடா, அப்ப நான் வரேன்.
என்னடா நீ இப்படி ஒரேடியா நல்லவனாயிட்ட? என்னை பார்த்தா உனக்கு பைத்தியக்கார மாதிரி இருக்குல்ல? உன்னை வச்சு பக்காவா ஒரு பிளான் பண்ணிட்டேன். இப்போ அந்த ஆதி எரிஞ்சிட்டு இருப்பான். இந்த வர்ஷினி மட்டும் இப்போ அவன் கையில மாட்டுனா பிழிஞ்சிருவான்டா. அதை பார்க்கறதுக்கு தான் நானும் இருக்கேன். என்னடி என் வீட்டு வேலைக்காரியா இருந்தவ இன்னைக்கு ஒரு கம்பெனியோட எம்டியா? இதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்க நான் என்ன உன் கூட பிறந்த அண்ணனா? பாடி வா.
மித்ரன்.